ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் என்ன நாகர்கோவில் போனோமா, அங்கே போகும்போது ஒரு பழக்கடையில் ஆயினி சக்கை இருந்தது. ஆயினி சக்கையை கண்டது எனக்கு ரொம்ப உஷாராக இருந்தது. ஏன்னா நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்டதா, சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன். ஏன்னா எங்கள் ஊரில் எங்களுக்கெல்லாம் இந்த ஆயினி மரம் உண்டு. அதில் பக்கத்தில் கைக்கு எட்டுறத உள்ளதை கையால் பறிக்கிறது, இல்லாத நேரம் களை கம்பச்சு பறித்து எடுக்கிறது. அப்புறம் இந்த அதில் உள்ள கொட்டையெல்லாம் காக்கா குருவிகளெல்லாம் தின்னுட்டு கீழே போட்டிருக்கான். சின்ன பிள்ளையில போய் பறக்கி அதை சட்டியில் போட்டு வறுத்து சாப்பிடுவோம். அதை அழகாக அந்த சட்டியில் போட்டு வறுத்து ஒரு உலவில வச்சு ஒரு கலசம் வச்சு இப்படி அதை ராவும் போது அந்த தொலியெல்லாம் அப்படியே உடஞ்சி வரும். அதை புடச்சி அதுக்குள்ளே இருக்க பருப்பில் அந்த உப்பு தண்ணியெல்லாம் போட்டு விரசி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நாங்கள் சின்ன பிள்ளையில ஓடுவோம் இந்த ஆயினி சக்கை அந்த குறிச்சி பறக்கிறதுக்கு. இன்னைக்கு கண்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து அதை கடையில் வாங்கினோம். ஆயினி சக்கை பழம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? சின்ன பிள்ளையில சாப்பிட்டது, அதுக்கப்புறம் இப்போ தான் எடுக்க ரொம்ப வருஷம் ஆச்சு. அதை நல்லா பிச்சு உள்ளே இருக்க சொலையெல்லாம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் முன்னால் இருக்க வேல்யூ என்னன்னு தெரியாது. இப்போ தான் அதுக்கு டேஸ்ட்டுகள் புரியுது. ஆனால் இதில் நிறைய பொக்கு, கொஞ்சம் சொலை தான் இருக்குது. பார்த்தீங்களா? வெறும் பொக்கு. இந்த இடம் எல்லாம் சொலை இல்லை, இந்த இடம் எல்லாம் சொலை இல்லாமல் பொக்காக இருக்குது. இது டேஸ்ட்டு தின்னும்போது தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. இல்லை, இது கீழே விழுந்து அடிபட்டிருக்கு, அதுதான் கொஞ்சம் நோய் போல் தெரியுது. காயாக பறிச்சிருப்பாங்க போல். இது என்னென்னா, நாங்கள் மரத்துலேருந்து கை பறியாக பறித்து முன்ன சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கோம். அதனால டேஸ்ட் பயங்கரமாக இருந்தது. இப்போ அந்த மரங்கள் இல்லை, ரொம்ப இடங்கள்ல அந்த மரம் அழிஞ்சிட்டே போகுது. அதனால இது மரத்துலேருந்து இதில் பறித்து போட்டு எடுத்து பழுக்க வச்சு வச்சுருக்கு. அதனால டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் அந்த மரத்தை இப்போ பார்த்தே ரொம்ப வருஷம் ஆகுது. இப்போ இடையில ஒருக்கா எங்கேயோ போகும்போது அங்கே ஒரு மலங்கரையில் நின்னது பார்த்தேன். ஒரு பெரிய மூடு ஆயினி நிறைய காய்கள் இருந்தது, பார்த்துருக்கேன். அதில் ஏன்னு சொன்னால் அது இந்த மரம் வீட்டுக்கு பலகைக்கு கதவுக்கெல்லாம் நல்லா எடுப்பாங்க அந்த மரம். அதனால் அவ்வளோ முறித்து எடுத்து இது பண்ணிட்டாங்க. இப்போ ரொம்ப இடத்துல இல்லை, இந்த மரத்துக்கு இதே அழிஞ்சிட்டு வருது. அது இந்த காய் சாப்பிட போகிறேன், எப்படி இருக்குன்னு தெரியல டேஸ்ட்டு. பரவாயில்ல. அந்த கொட்டை இப்படி இருக்கும் வெள்ளைன்னு, சின்ன சக்கை கொட்டை மாடலில் சின்னதாக இருக்கான்.
ஆனால் இதில் ரெண்டு சைஸ் உண்டு, வரிக்கை கூளம் அப்படி உண்டு. அந்த வரிக்கை ரொம்ப இனிப்பாக இருக்கும். இது ஆனால் கூளம் போல் இருக்குது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் புளிப்பாட்டு இருக்குது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். முந்தி இப்படி இதை எடுத்து ரெண்டாக பிச்சு ஒரு வீட்டில் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ஒரு காய் இருந்ததுன்னா பாதியை ஒரு அண்ணங்கிட்ட கொடுப்பாங்க, பாதியை தம்பிகிட்ட கொடுப்பாங்க. அப்படியே இருந்து இப்போ அப்படி கொடுக்க போனால் அடி தான் நடக்கும். ஏன்னா இது இல்லாத பழமாக எல்லாம் இருக்குது. இப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த இடம் எல்லாம் கொக்காக இருக்குது. அதனால் இதில் காய் இல்லை. இந்த இதுலெல்லாம் காய் இருந்தால் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே, ஒரு சின்ன குட்டி சக்கை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா பிடிக்கும் எனக்கு, சின்ன பிள்ளையிலே நல்லா பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு இனி ஒன்று இருக்குது, இது எனக்கு. ஆனால் நல்லா பிடிக்குமா? நான் கொடுக்க மாட்டேன், நானே சாப்பிட்ருவேன். ஏன்னா நல்லா பிடிக்கும். கஷ்டப்பட்டு தான் வாங்கி தந்தாங்க. இதை யாரும் திம்பாங்களா அப்படின்னு சொல்லி தான் சொல்லி என்ன கோவப்பட்டாங்க ஃபஸ்ட்டு. நான் விடுவேனா? விட்டமில்லை, கண்டிப்பாக வாங்கி தந்து தான் ஆகணும்னு ஒரே அடம். சின்ன பிள்ளையில அடம் பிடிச்ச மாதிரி அடம் பிடிச்சி வாங்கி தந்தாங்க. கடையில் வாங்கி கேட்கும்போதே சத்தம் போட்டாங்க, இதை யாராவது தும்பாங்களா, இதை வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த டேஸ்ட் எனக்கு தெரியல, சின்ன பிள்ளையில சாப்பிட்ட டேஸ்ட்டு. அதனால் கண்டிப்பாக வாங்கி தந்து தான் ஆகணும்னு அடம் பிடிச்சி வாங்கி தந்துட்டாங்க. ஆனால் வாங்கி தந்துட்டு இல்லை யார் சத்தம் போட்டாங்க, இதை யாராவது தும்பாங்களா, இவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கணுமா அப்படின்லாம் கேட்டாங்க. என்ன இருக்குது இந்த கொட்டை காஞ்ச உடனே கழுவி வறுத்து போட்டு அதை சாப்பிடும்போது அது ஒரு வீடியோ காட்டுங்க, வீடியோவில் பார்க்கலாம். அது இந்த சக்கை கொட்டை, இந்த ஆயினி கொட்டையை எப்படி வறுத்து அதில் உள்ளே இருக்க அந்த பருப்பை எப்படி சாப்பிடணும்னு உள்ள ஒரு தனியாக ஒரு வீடியோவில் சொல்லுது. அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அண்டி பருப்பு கொல்லாங்கொட்டை அண்டி சாப்பிடுகல்ல, அதுபோல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அதில் உள்ள பருப்பு சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்களா, இது வாயில் போட்ட உடனே தானாகவே அந்த கொட்டை உதிர்ந்து வந்துடும். சில சக்கையில் வராது, அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அதனால் வரல அப்படின்னு. ஆனால் இந்த சக்கை வாயில் போட்ட உடனே கடித்த உடனே வருது. கொட்டையை தனியாக போட்டுருங்க. இனி அதை தனியாக வறுத்து ஒரு நாள் ஆயினி சட்னி இதுக்கு இந்த ஆயினி கொட்டை சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே எங்கள் அம்மா எல்லாம் இதை வறுத்து பிரித்து அப்படி வச்சுருப்பாங்க. வந்ததும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் கையில் தருவாங்க. அண்டி பருப்பு போல் அதை தின்னுட்டு திரிவாங்க. டீயும் போட்டு காப்பி அந்த நேரம் தேயிலை காப்பி எல்லாம் போட்டு கட்டன் சாயை போட்டு தருவாங்க. இது ஒரு இனிப்பு லைட்டாக இது, ஆனால் கொஞ்சம் கூழம் சக்கை போல் இருக்குது, கொஞ்சம் புளிப்பும் இனிப்பும் கலந்துருக்கு. ஒரு தனி இனிப்பாக இருக்கும்.
இந்த இடம் எல்லாம் கீழே விழுந்ததில் அடிபட்டு இந்த இடம் எல்லாம் ஒரு மாதிரி கல்லக்கப்பட்டது மாதிரி இருக்கிறது. அது பார்க்கும்போது கரெக்டாக தெரியும், கீழே விழுந்து அடிபட்ட சக்கை. இதில் ஒரு மூணு நாலு சோளை அப்படி அது அடிபட்டது கீழே விழுந்து. கைப்பறியாக பறித்து பழுக்க வச்சு சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு டேஸ்ட்டு நல்லா பிடிச்சவங்க சொல்லுங்கள். இந்த ஆயினி பழம் சக்கை யாரெல்லாம் சாப்பிட்ருக்குறீங்கன்னு உள்ளதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு டேஸ்ட்டை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.